NextGen Astro நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ராகு கேது பெயர்ச்சி, ஆக்சுவலாக ராகு கேது பெயர்ச்சி வாக்கிய பிரகாரம் ஏப்ரல் மாதம் பெயர்ச்சி ஆகிடுச்சு, 26/4/2025. இருந்தாலும் திருக்கணித பிரகாரம் தான் நம்ம இப்போது ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அதான் கரெக்டாக இருக்குது, அக்யூரேட்டாக இருக்குது அப்படின்று நேயர்களாகிய நீங்கள் தான் சொல்லிட்டு வரீங்க. ஸோ அந்த வகையில் வரக்கூடிய 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை திருக்கணித பிரகாரம் ராகு கேது பெயர்ச்சி ஆகிறது. ராகு கேது பெயர்ச்சி பற்றி சொல்லணும்னாக்கா, எப்படி குரு பெயர்ச்சி முழு சூப்பராக இருந்து நல்ல விஷயங்களை செய்கிறாரோ, குரு பலன் வந்தால் எல்லாமே நடக்கும்னு சொல்லுவாங்க, குரு பார்க்கக்கூடிய நன்மை சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போது ராகு கேது ரெண்டு பேருமே இடமிருந்து பலமாக பயிற்சி ஆகக்கூடியவங்க. அவங்களுடைய பார்வை பலனும் இடமிருந்து பலமாக தான் இருக்கும். 3, 7, 11 இந்த மூன்று பார்வை பலன்களுமே ராகுக்கும் கேதுக்கும் உரியதாக சொல்லப்படுது. அதை பற்றி இப்போ நான் விளக்கமாக சொல்ல போகிறேன். முதல்ல பொது பலன் சொல்ல போகிறேன், அப்புறம் 12 ராசிக்கு உண்டான பலன் சொல்ல போகிறேன். நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா இந்த ராகு கேது பேச்சில் இருக்கிற கெடுபலன் குறைஞ்சி நற்பலன் ஏற்படும் சொல்லிட்டு இப்போ என்னோட குருநாதர் வணங்குறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகே சாந்தரூபாய தீமிகே தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மாத தேவன் மகாகாளிவன். ஓம் காளிகாசாய வித்மிகே மசான வாசின்ன தீமிகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். இன்னும் உபாசன மகாவாராகி வணங்குறேன். ஓம் மகிஷத்வஜாய வித்மிகே சண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இப்போது பொது பலன் பார்க்கணும். அப்போது இதனால் வரைக்கும் ராகு பகவான் மீனராசியில் இருந்தார். அதே போல் கேது பகவான் கன்னிராசியில் இருந்தார். இப்போது வரக்கூடிய பயிற்சியில் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகு பகவானும் கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கு கேது பகவானும் பயிற்சி ஆகிறாங்க. இதனால் ஏற்படக்கூடிய பொது பலன்கள் என்னென்னு பார்க்கும்போது, இப்போது ராகு பகவான் வந்து சனியுடைய வீட்டில் வர்றார். சனி தான் ராகுக்கு வந்து தந்தை வழி உறவாக சொல்லப்படுது, தந்தை வழி உறவு. அப்போ அப்பேற்பட்ட அந்த கும்பராசியில் வரும்போது பல பிரச்சனைகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு, வீட்லேயும் நாட்டிலையும் பிரச்சனைகள் வர்றது, எதிர்பாராத ஆபத்து, எதிர்பாராத விபத்துக்கள், போர் மீண்டும் வந்து பயமுறுத்தி பண்ணுறது, எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அது பிரம்மாண்டமாக இருக்க போகக்கூடிய விஷயம், நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் இப்படி தான் நடக்க போகுது. இது பொதுவான பலனாக சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி கேது வந்து கன்னிராசியில் இருந்தார், புதனுடைய வீட்டில் இருந்தார். இப்போது சிம்ம ராசிக்கு வந்து சூரியனுடைய வீட்டில் இருக்கார். அப்போ சூரியனுக்கும் கேதுக்குமே பகை தான் சொல்லப்படுது. அப்போ இரண்டு பேருமே பகை வீட்டில் தான் வந்து குடியமர்றாங்க. அப்போ அவங்களுக்கு ஏற்கனவே அவர்கள் பாப கிரகங்கள் நிழல்கள்னு சொல்லப்படுது. அப்போது இன்னும் வந்து எரிகிற தீயில் எண்ணெய் ஊற்றினார் போல அப்படி சொல்லுவாங்க பழமொழி. அதுதான் இப்போ நடக்க போகுது. அப்போ கேது பகவான் வந்து சிம்மராசியில் வரும்பொழுது உங்களுக்கு அந்த நிறைய எதிர்பார்ப்புகள் ஏமாற்றம் அடையக்கூடிய சூழ்நிலை, முக்கியமாக அரசியல், சினிமா, முக்கிய விஐபின்னு சொல்லுவாங்க, விஐபி விவிஐபிலாம் சொல்கிறோம் இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே பிரச்சனை வரக்கூடிய அமைப்பாக இப்போ இருக்க போகுது. நிறைய ஆபத்து விபத்துகள் ஏற்பட போகுது. இருந்தாலும் நன்மையான பலனும் நடக்கும். அதை நான் ஒவ்வொரு ராசிக்கு சொல்லும்போது விரிவாக சொல்ல போகிறேன். அதனால் அந்த ராகு கேது பயிற்சியை நீங்கள் கவனமாக கேட்டு நடந்தீங்கன்னா இந்த ஆபத்து விபத்துகளிலிருந்து காப்பாற்றப்படுவீர்கள். அதுக்குண்டான பரிகாரம் நான் சொல்ல போகிறேன்னு சொல்லி இப்போது அடுத்ததாக 12 ராசிகளான பலனை பார்ப்போம். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான ராகு கேது பயிற்சி பலன் தான் இப்போ சொல்ல போகிறேன். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். 12ஆம் இடத்திலே கேது பகவான் பயிற்சியாக இருக்கிறார். அப்போது 6, 12. பெரும்பாலும் 6ஆம் இடத்திலே ராகு பகவான் இருப்பது நல்ல பலன் தான் கொடுக்கும். ஏன்னா பாப கிரகங்கள் 3, 6, 8, 12 அமர்ந்து நல்லது. 11ஆம் இடத்துல அமர்ந்தும் ரொம்ப விசேஷம். அப்போ 6ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கனால சத்ரு ஜெயம் ஏற்படும், எதிரிகள் தொல்லை அழிஞ்சிடும். மறைமுக எதிர்ப்பு, ராகுனாலே மறைமுகம். அப்போ மறைமுக எதிர்ப்புக்கு எல்லாமே உங்களுக்கு விலகிட போகுது. அது எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம். அப்போ நீங்கள் இனிமேல் வந்து தைரியமாக எது வேணாலும் செய்யலாம், போகலாம். அந்த 6ஆம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்கனால கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். கடன் கண்டிப்பாக கிடைக்கும். கடன் வாங்கி கடன் பிரச்சனையை தீர்ப்பீர்கள். இது கண்டிப்பாக உண்டு. நிறைய கடன் இருக்கும். பெரிய கடனாக ஒன்று கிடச்சிரும். அதை வாங்கி எல்லா கட்சியோட கடனும் அடைச்சிருவீங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம், அது நடக்கும். அது இல்லாமல் வழக்குகள் ஜெயமாகும். நிலுவையில் வழக்குகள் எல்லாமே தீர்ப்பு வழங்கிடுவாங்க, இல்லைனா வாபஸ் வாங்கிடுவாங்க. இதெல்லாம் ஒரு வகையில் வழக்குகள் திருப்பு முனை ஏற்பட்டு உங்களுக்கு சாதகமாக அமையும். நோய் நொடிகள் இல்லாமல் இருந்த இடம் தான் திரும்பிடும். மாற்று மருத்துவத்தில் குணம் அடைஞ்சிருவீங்க. இது மாதிரி நடக்கும். அது இல்லாமல் லக்ஷ்மி யோகம் என்று சொல்லக்கூடிய இந்த யோகம் ஏற்பட்டு பணம் பல வழியில் வந்து சேரும். எப்படி வரும்னு சொல்ல முடியாது. திடீர்னு வரும், திடீர் திடீர்னு தான் வரும். ராகுபவன் எப்பவுமே திடீர் சம்பத்து, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வாய்ப்பை தான் கொடுக்கக்கூடியவர். அப்படி தான் நடக்கும் போது உங்களுக்கு. அதே போன்று 12ஆம் இடத்துல உள்ள கேது வந்து கண்டிப்பாக மோட்சத்துக்கு உண்டான வழியை காட்டுவார், ஞானத்துக்கு உண்டான வழியை காட்டுவார். நிறைய தவம், தியானம் இது மாதிரிலாம் நீங்கள் பண்ணிட்டு வரலாம். ஆன்மீக பேர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். நிறைய கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க, போகாத கோயிலெலாம் போயிட்டு வருவீங்க. நிறைய தெய்வ தரிசனங்கள்லாம் கிடைக்கும். அது மூலிமா நல்ல விஷயம் நடக்கும். எப்பயுமே பிரசித்தி பெற்ற கோயில்கள், தெய்வ சக்தி வாய்ந்த கோயில்கள், ரொம்ப வருஷமாக இருக்கக்கூடிய கோயிலெலாம் நீங்கள் போயிட்டு வந்தீங்கனாலே அந்த வைப்ரேஷன் சொல்லுவாங்க, அந்த உணர்வு உங்களுக்கு கிடைச்சி, அங்கே உள்ள சக்தி கிடைச்சி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்ல சக்தி வந்து தீய சக்தி மறைஞ்சு உங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக திருப்புமுனை ஏற்படும். இதெல்லாம் நடக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும் பொழுது புதன் தான் உங்களுக்கு அதிதேவதை சொல்லப்பட்டிருக்காரு. அதனால் பெருமாள் வழிபாடு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அவரை வணங்கி வழிபட்டுவாங்க. பெரும்பாலும் வரதராஜ பெருமாள் அபயாஸ்தன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஜெய்ஜாண்டிக்காக நிற்பார், அவர் நின்ற கோலத்தில் இருப்பார். அந்த வரதராஜ பெருமாளை வணங்கிட்டு வழிபட்டு வரலாம். அது இல்லாமல் புற்றுள்ள கோயில் போயிட்டு வரலாம். சனிக்கிழமை ராகு பகவானுக்கும் செவ்வாய்க்கிழமை கேது பகவானுக்கும் ஒரே நாளாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த நேரத்தில் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்போது நிறைய பெண்களுக்கு, வசதி வாய்ப்புகள் குறைவாக இருக்கவங்களுக்கு, பெண்களே சிறுமிகளுக்கு உதவி பண்ணலாம். கல்வியில் அது மாதிரிலாம் வளர்ச்சி உண்டான பண்ணலாம். கல்யாணத்துக்கு தேவையான உதவிகள் பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கனாலே உங்கள் கன்னிராசிக்கு கண்டிப்பாக நடக்கும். உங்கள் வாய் வார்த்தையால் நன்மை திருப்புமுனையாக அமைய போகுது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு கண்டிப்பாக டேர்னிங் பாயிண்ட் அமையும் இந்த ராகுகேது பயிற்சியில் அப்படின்னு சொல்லி இந்த 12ஆம் இடத்துல நம்ம 6ஆம் இடத்துல இருக்குது. ரொம்ப விசேஷமான பலன் தான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் பார்வை பலனும் பார்த்துருக்கு, பார்த்து தான் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வெளியூர் வெளிநாட்டு வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும். அது மூலிமா நன்மை நடக்கும். பிரபல உங்களுடைய உதவிகள் கிடைக்கும். நல்ல ஒரு வாய்ப்புகள் வரும்போது அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். இதெல்லாமே இந்த ராகுகேது பயிற்சியில் நடக்கும்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ் போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.